என் பெயர் எஸ் தர்ஷன். நான் ஏழாம் வகுப்பு எழுதுகிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, பெரிய வரிக்கம். ஔவை ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், மேல்வது கரவேல், ஈடுவது விரும்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணுவது இகழேல், வேறுபது வீழ்ச்சி ஐயமற்றோர் ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஓதேல், அவ்வையம் பேசேல், அஃதென்று சொல், கண் ஒன்று சொல்லேல், ஞப்போல் வளை, செந்நீர் நீராடு, நயப்பட உரை, இனம்பட வீடு எடேல், இணக்கம் அறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவதே பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், மண் பறித்து உண்ணேல், இயல்பு ஆராதனை செய்யேல், அரவம் மாட்டேல், இலவம் பஞ்சில் துயேல், வஞ்சகம் பேசேல், அழகு ஆராதனை செய்யேல், இளமையில் கள், அரணை மறவேல், அனந்தல் ஆட்டேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவின கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டு ஒளி, கௌவை அகற்று, சக்கர நெறி நில், சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல்வேல், சூது விரும்பேல், சேரிடம் அறிந்து சேர், செய்யெனத் திரியேல், திருமாலுக்கு அடிமை செய், துன்பத்திற்கு இடம் கொடு, தானமது விரும்பு,